இன்றைக்கி நம்ம பார்க்குறது வெஜிடபுள் தால்ச்சா. தால்ச்சாண்டாவே நான்வெஜ்ஜாக தான் இருக்கும். அதில் ஆட்டுக்கறியோ ஆட்டு கொழுப்போ கோழிக்கறியோ போட்டு செய்வாங்க. இன்றைக்கி நம்ம அதெல்லாம் போடாமல் வெறும் காய்கறிகளை போட்டு செய்யக்கூடிய அருமையான டேஸ்டியான ஒரு தால்ச்சா. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். தால்ச்சா செய்யணுண்டா முன்னாடி பருப்பை எடுத்து கழுகி ஒரு குக்கரில் கொடுத்து வேக வச்சு எடுத்துக்கணும். அதே போல் கொஞ்சமாக புளியையும் ஊற வச்சுன்னு, அப்புறம் ஒரு சட்டியை வச்சு அந்த சட்டியில் ஆயிலை கொடுத்து அதில் கொஞ்சமாக பட்டை கிராம்பு ஏலக்காவை போட்டுட்டு அந்த ஏலக்காய் வெடித்த உடனே கொஞ்சமாக வெங்காயத்தை ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை வெட்டி அதில் போட்டுட்டு அது கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த உடனே ரெண்டு பச்சை மிளகாவை அதில் கொடுத்துடணும். இந்த பச்சை மிளகாவும் வெங்காயமும் வதங்கி வந்த உடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே அளவுக்குள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் கொஞ்சம் கொடுத்து அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போன உடனே ரெண்டு தக்காளியை கொடுக்க வேண்டியது தான். வெங்காயம் சைஸ்லேயே எடுத்து வச்சு அந்த மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளியை கொடுத்து தக்காளி மசிஞ்சு வந்த உடனே இதுக்கு தேவையான மசாலாக்களை நம்ம கொடுத்துடலாம். என்னென்ன மசாலாண்டாக்கா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், அவைகளை தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு எடுத்து வச்ச வெஜிடபிளை போட்டுருந்தேன். அது உள்ள அந்த மசாலாக்குள்ளேயே வெஜிடபிளை போட்டு நம்ம இன்றைக்கி என்ன வெஜிடபிள் போடுறோண்டாக்கா உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கத்திரிக்காய், இந்த மூணு வகையான காய்கறி இன்றைக்கி போடுறோம். அந்த மசாலா கூடயே அந்த காய்கறியில் போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு அது வேகிறதுக்கு கொஞ்சமாக தேவையான உப்பை கொடுத்துட்டோன்னாக்கா அது வெந்துக்கிட்டு இருக்கும். அப்படியே அது வேகிற அந்த டைமில் நம்ம வந்து இங்கே வேக வச்சு எடுத்துருக்கிறோம்ல பருப்பு, அந்த பருப்பில் புளியை கரைச்சி ஊற்றி வச்சுருவோம். புளியை கரைச்சி ஊற்றி வச்ச உடனே இந்த காய்கறிகளும் தேவையான தண்ணியை கொடுத்து வேக வச்சு எடுத்த உடனே காய்கறி வெந்துடும். வெந்த உடனே நம்ம வந்து இந்த பருப்பையும் புளியும் அந்த பருப்பில் கொடுத்து ஒரு குதி விட்டு இறக்குனீங்கன்னு வச்சிங்களேன், அருமையான தால்ச்சா ரெடி. இறக்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணும்போது கொஞ்சமாக ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளையும் கொஞ்சம் புதினா மல்லியும் அதில் கொடுத்து அப்படியே நீங்கள் மூடி வச்சு ஆஃப் பண்ணிட்டீங்கண்டாக்கா மிக அருமையான வீடே மணக்கிற ஒரு தால்ச்சா, வெஜிடபிள் தால்ச்சா. எந்த ஒரு இதுவும் போடாமல், காய் கோழிக்கறியோ ஆட்டுக்கறியோ கொழுப்போ போடாத மிக பிரம்மாண்டமான ஒரு தால்ச்சா ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், வீடே மணம் மணக்கும்.